அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வீடியோ வந்து வைரலாக பரவுது. பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க பரப்புறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மானியம், மோடி அரசால் மானியம் வாங்கப்பட்டு மெக்காவுக்கு போய் இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க மோடி ஆட்சிக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணுறாங்க. பாருங்க, எங்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு எங்களுக்காகவே பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு உலகத்தில் எங்கேயாவது உண்டா என்று சொல்லி ஒரு வீடியோவை பரப்புறாங்க. அது உண்மைதான். அந்த வீடியோவில் ஒருத்தர் ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுக்குறாரு. அரபியில் சொல்லி கொடுத்து அதை தமிழில் சொல்லுங்க, மோடி ஆட்சிக்கு எதிராக இந்த மாதிரி ஆட்சி வரக்கூடாது.
الرحمن الرحيم. اللهم زد هذا البيت تشريفا وتعليما وتكريما ومحابة وزد من شرفه وعلمه ممن حجه أو اعتمره تشريفا وتعليما وتكريما وبرا. இப்ப துவா செய்யுங்க. நம்மளுடைய நாட்டினுடைய நிலைமை சீராகிறதுக்காக வேண்டி துவா செய்ய. குறிப்பா ஆர்எஸ்எஸ் கட்சி முற்றிலுமாக ஒழிந்து விட வேண்டும், பிஜேபி வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க.
நம்முடைய பள்ளிவாசல்களை இடித்து, நம்முடைய வந்து சொத்துக்களை அழித்து, புல்டோசர் கொண்டு மதரசாக்களை இடித்து, இஸ்லாமியர்களை ஒவ்வொன்றாக தாடியை இழுத்து பார்த்து நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க என்று சொல்லி அவர்களை கொன்று, ஆசிபாவை கொன்று, இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏராளமான ஒரு வன்முறைகள் இந்த இந்திய நாட்டில் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஏகப்பட்ட காசு வீண் விரயம், போராட்டம் என்றும் ஆர்ப்பாட்டம் என்றும் அமைதி பேரணி என்றும் எங்களுடைய சொத்து, நாங்கள் சம்பாதித்த காசு பூராம் இன்றைக்கு வந்து பிஜேபி அரசாங்கத்தால் என்னாகிறது என்று சொன்னால் நிம்மதியும் போய் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் அனைத்து நம்முடைய பொருளாதாரம் எல்லாமே வந்து வீணா போகுது. அப்ப இந்த ஆட்சி மலரணுமா, வளரணுமா, இல்லை வீழணுமா? அப்ப நம்ம எதுக்காக பிரார்த்தனை பண்ணணும்? இந்த ஆட்சிக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணணும் என்று சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா பிரார்த்தனையை வந்து தொடர்ச்சியாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, தமிழ்லையும் சொல்லி கொடுக்குறாரு. இந்த வீடியோ எடுத்து போட்டு பரப்புறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். இந்த மானியம் இருக்குல்ல, இந்த மானியம் வந்து அரசாங்கம் கொடுக்குதுன்னு சொல்றாங்கல்ல, மண்ணாங்கட்டி. நீ எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த மானியம் கொடுக்குறங்கிற பேர்ல இது உங்க காசுல இருந்து கொடுக்குறீங்களா, மோடியுடைய அந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குறீங்களா? இன்னும் சொல்ல போனா எங்களுடைய வரி பணத்துல மோடி கோட்டு போட்டு அசத்திக்கிட்டு இருக்காரு ஊரு ஊரா. இந்த மாதிரியான ஒரு பிரதமர் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. மக்களுடைய வரி பணத்துல இந்த காசை என்ன பண்றாரு, எடுத்து ஊர் சுத்துறாரு, ஒவ்வொரு நாடுகளாக பயணம் போறாரு. அது தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு என்ன அரசாங்கத்தினுடைய காசை வந்து பயன்படுத்தி என்ன பண்றாருன்னா ஹெலிகாப்டரை பயன்படுத்தி இருக்கிறாரு.
அப்ப இந்த மாதிரி நம்முடைய பணத்தை எல்லாத்தையும் எடுத்து அதானிக்கு அம்பானிக்கு தாளவாத்து கொடுக்குறாரு. முதல்ல இவங்களுடைய காசுல வந்து ஹஜ்ஜுக்கு போறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே பொய். எல்லாமே மக்களுடைய வரி பணம் தான். மக்களுடைய வரி. நாங்கள் அதிகம் அதிகமாக இஸ்லாமியர்கள் 20 கோடி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு வரி கட்டுகிறார்கள். அந்த பணத்துல நீங்கள் மஞ்ச குளிக்கிறீர்கள். எங்க காசை பயன்படுத்தி கொண்டு எங்களையே நீங்க கொல்றீங்க. என்ன அந்த வாதமே முதல்ல வைக்கக்கூடாது. எங்களுடைய காசை எடுத்துக்கொண்டு நீ புல்டோசரை வச்சு இடிச்சில, அதுல எங்களுடைய வரி பணம் கலந்துருக்குது. நீ ரத்த யாத்திரை போனீல, ரத யாத்திரை என்ற பெயரில் ரத்த யாத்திரை போனீர்கள் அல்லவா, அதுல இஸ்லாமியருடைய வரிப்பணம் கலந்திருக்கிறது. நீங்க அரசியல் மீட்டிங் நடத்துறீங்கல்ல, அதுல இஸ்லாமியருடைய வரிப்பணம் கலந்திருக்குது. அப்ப எங்களுடைய வரிப்பணத்துல தான் இந்த நாடே இயங்குது. இதுதான் உண்மை. எங்களுடைய வரிப்பணத்தை நீங்க வந்து இராணுவத்தை கொண்டு காவல்துறையை கொண்டு எங்களை அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்றீங்கல்ல, அதுல எங்களுடைய வரிப்பணம் கலந்திருக்குது. அப்ப இஸ்லாமியருடைய வரிப்பணம் என்பது வந்து இந்த நாட்டில் கலந்து கிடக்கிறது. இந்த நாட்டில் கலந்த வரிப்பணத்தை எடுத்து நீங்க வந்து தவறான வழியில் செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த வரிப்பணத்துல தான் நாங்க போறோம்டா கிடையாது, எங்க காசுல நாங்க போறோம். நீங்க இந்த மானியம் இல்லாம தனியார் நிறுவனத்தின் மூலமாக நம்ம போனோம்னு வைங்களேன், 1.5 லட்ச ரூபாயில, உதாரணத்துக்கு 1.5 லட்ச ரூபாயில முடியக்கூடிய இந்த ஹஜ் யாத்திரைங்கிறது இவங்கள்ட்ட போனா 2 லட்ச ரூபாய் கேட்பாங்க. 2 லட்ச ரூபாய் கேட்டு 50,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டு. அதுக்கு நாங்கள் 1.5 லட்ச ரூபாயில தனியார்லேயே போயிடலாமே, எதுக்கு கவர்மெண்ட்ல போக? அப்போ எல்லாமே பொய், ஃப்ராடு. இந்த மானியம்ங்கிறதே வந்து முதல்ல வந்து ஒரு மண்ணு தான், ஒரு மானியம் கிடையாது, மண்ணியம். அப்போ இந்த மானியங்கிற பேர்ல நாங்கள் என்னமோ இவங்க காசுல போய் இவங்களுக்கு எதிராக பிரார்த்தனை பண்றோம்னு சொல்லி சொல்றீங்க. அவங்களுக்கு எதிராக நாங்கள் பிரார்த்தனை பண்ணி என்பது இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்தால் எதற்காக பிஜேபி ஆட்சிக்கு எதிராக நம்ம பிரார்த்தனை பண்றோம்? இன்னும் சொல்ல போனா ஒரு கோவலன் கூட ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, கேட்க வெட்டு திண்டா அது பர்த்டே பார்ட்டி, வரிசையா பார்ட்டி பார்ட்டின்னு சொல்லிட்டு வருவார். அந்த வகையில அந்த வரிசையில சொல்லும்போது கேட்க வெட்டி திண்டா பர்த்டே பார்ட்டி, மனுஷனையும் நாட்டையும் வெட்டி திண்டா அது பாரதிய ஜனதா பார்ட்டி. அப்ப நாங்களாக அவங்களுக்கு எதிராக பிரார்த்தனை பண்றோம், அவங்களுக்கு எதிராக பாடலே எழுதி பரப்புறாங்க, எழுதி பாடுறாங்க. இந்து சொந்தங்களே நீங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நாங்க மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கல. இந்து சொந்தங்கள் நினைக்கிறாங்க, தலித்துகள் நினைக்கிறாங்க, சிறுபான்மையினர் நினைக்கிறாங்க. அப்ப நம்ம மட்டும் நினைக்கிறோமா? இஸ்லாமியர்கள் மாத்திரம் இவர்களுக்கு எதிராக நாங்க நினைச்சு பிரார்த்தனை பண்றோமானாக்க, நீங்கள் வரக்கூடாது என்று இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த பிஜேபி சங்பரிவார கும்பல் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு ஆபத்து என்று சொல்லி எல்லாருமே வேணான்றாங்க.
அவங்க வெளிப்படையா போய் அங்கே போய் பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப ஏன் பிரார்த்தனை பண்றாங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய அடாத்து, அநியாயம், அக்கிரமம் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா, இன்றைக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக பப்ளிக்கா தெரியுது. அப்ப பப்ளிக்கா தெரியும் போது அப்ப நாங்க ஏன் உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணக்கூடாது? இன்னும் நம்ம சொல்றோம், நீங்கள் பிரார்த்தனை இந்த மக்காவில் மட்டும் மாத்திரம் பிரார்த்தனை கிடையாது. இந்த நோன்பு நேரத்துல ஒவ்வொருவரும் ஐவேளை தொழுவீர்கள். அந்த ஒவ்வொரு வேளையிலும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். ஃபஜரிலிருந்து, லுஹரிலிருந்து, அசரிலிருந்து, மகரிபிலிருந்து, இசாவிலிருந்து இந்த 5 வக்து தொழுகிறீங்கள் அல்லவா? 5 நாம் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறோம், இந்த பிஜேபி சங்பரிவார கும்பல் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொருவரும் மக்கா பள்ளிவாசல்ல இல்ல, நீங்க உங்க உங்க பள்ளிவாசல்ல கேளுங்க. இறைவன்ட்ட, படைத்த இறைவன்ட்ட அங்க மாத்திரமல்ல, நீங்கள் இங்கிருந்தே உங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க என்ன செய்யுங்கன்னாக்கா, இந்த பிஜேபி சங்பரிவார ஆட்சிக்கு எதிராக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய இந்த அடாத்துங்கிறது வந்து உண்மையிலேயே இந்த மக்களால தாங்க முடியல. இனி ஒரு முறை நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் என்று சொன்னால் என்ன இந்த மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? சர்வாதிகார ஆட்சி தான் இங்கே நடக்குமே தவிர ஜனநாயக ஆட்சி நடக்கவே நடக்கவே நடக்காது. அப்ப ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்று சொன்னால் நீங்க யாருக்கு வந்து ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, இவர்கள் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகு நீங்கள் யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கு முன்பால் இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், யார் வருவது என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் நாம் தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே பெரும் பெரும் பணக்காரர்களுக்கும் பண முதலைகளுக்கும் ஃப்ராடு செய்பவர்களுக்கும் முள்ளமாரித்தனம் செய்பவர்களுக்கும் முடிச்சவைக்குத்தனம் செய்பவர்களுக்கும் ரவுடிகளுக்கும் தான் சந்தோஷமே தவிர, அடைக்கலமே தவிர, அப்பாவி மக்களுக்கும் ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் பாவப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் இது வந்து நஷ்டம்தானே தவிர, கஷ்டம்தானே தவிர லாபமே கிடையாது. அப்ப இவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் தகஜத்தில் கூட இங்கே பிரார்த்தனை செய்யுங்கள். தராவி இரவு தொழுகை தொழுகிறோம் அல்லவா, அதுல நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி இறைவனிடத்திலே அனைவரும், ஏன்னா அத்துவாவுல் உவல் இபாதா, இபாதத்துகளில் சிறந்தது துவாதான். அப்ப இபாதத்துல சிறந்தது துவானா அந்த துவாவை நீங்க ஒவ்வொரு தொழுகையிலும், இன்றைக்கு 20 கோடி முஸ்லீம்கள் இந்த இந்திய நாட்டிலே இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த முறை ஒரு ஆட்சி மாற்றத்தை அல்லாஹ் கொண்டு வந்தே தீர்வான் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிய வேண்டிய செய்தி. வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.